என்ன அது பொங்குன பால் டேபிள்ல இருக்குது, என்ன பண்றாங்க இவங்க பாலை வச்சுட்டு? ஏமா பொங்குன பாலை கொண்டு வந்து ஏன் டேபிள் வச்சு பார்த்துட்டு இருக்க? கிச்சன்லயே டீ போட்டு குடிக்க வேண்டியதானே?
வாப்பா மகாராசா, எனக்கு என்ன வேண்டுதெல்லாம் என்ன பாலை பொங்கி கொண்டு வந்து டேபிளில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோன்னு. இப்போ உன் பொண்டாட்டி கொஞ்ச நேரத்தில் வருவா, அவகிட்ட கேளு சொல்லுவா.
எதுக்குமா நீ போற மாதிரி பேசுற? நெட்டவெளி எங்க போனா? வீட்டுல இல்லையா போ?
ஆமாம் ஆமாம், உன் அழகு பொண்டாட்டி எப்போதும் வீட்லேயே இருக்கிறா, என்னமோ புதுசாக கேளு.
ஓ சோமு வந்துட்டீங்களா?
நெட்டவெளி எங்கம்மா போயிருந்த?
சும்மா தாங்க இந்த பாக்கியாக்கா வீட்டு வரைக்கும் போயிருந்தேன். சரி உள்ள பால் வச்சுட்டு போனேன், இந்நேரம் காஞ்சிருக்கும். உட்காருங்க, உங்களுக்கும் அத்தைக்கும் டீ போட்டு கொண்டு வரேன்.
அப்படியே பொறுமையா கொஞ்சம் டேபிளை பாரு, அப்படியே எங்க அம்மா மூஞ்சியும் பாரு கொஞ்சம்.
ஆ எதுக்கு இப்போ இவர் டேபிளை பார்க்க சொல்கிறாரு? அவங்க அம்மா முகத்தில் என்ன இருக்குது? கொஞ்சம் தள்ளுங்க பார்ப்போம். அத்தை முகம் அது எப்போதும் இருக்கிறதா, ஒன்றும் புதுசாக இல்லை. டேபிள் அப்படி என்ன இருக்குது? ஐயோ உள்ளே வச்ச பால் இங்கே எப்படி வந்துச்சு என்னன்னு தெரியலையே. என்னத்த கொஞ்சம் நான் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்ல, எதுக்கு இப்போ அவசர அவசரமாக எடுத்து பாலை கொண்டு வந்து வச்சிருக்கீங்க? நான் வந்து டீ போட்டு தருவேன்ல, பக்கத்தில் கப்பு வேற இருக்கு, அப்போ நீங்களே டீ கலக்கிட்டீங்களா? நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், இதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் நானே பார்த்துக்கிறேன்ட்டு. இப்போ எதுக்கு அவசரப்பட்டீங்க? சரி இருங்க, இதை எடுத்துகிட்டு போய் நான் கிச்சனில் போட்டுட்டு வரேன்.
இந்த ரெடி நெட்டாச்சி, ஒன்றும் தெரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்காதான். ஆல்ரெடி செம்ம கடுப்பில் உட்காந்துருக்கேன். இன்னும் ரொம்ப ஓவராக சீன் போட்டு பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, இருக்கிற பால் எடுத்து அப்படி தலையோட ஊற்றிடுவேன். ஒழுங்காக ஓடி என் கண்ணு முன்னாடி நிற்காத.
ஆமாம் இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னு உங்கள் அம்மா நான் வந்து வராமல் திட்டிட்டு இருக்காங்க. டீ போட்டு தருவாங்கன்னு கேட்டேன். ஒன்று டீ வேணும்னா வேணும்னு சொல்லணும், இல்லை வேண்டாம்னு சொல்லணும். இப்போ எதுக்கு ஓவராக பேசுகிறாங்க? நீங்கள் எதுவும் கேட்க மாட்டீங்களா?
ஏம்மா தெய்வமே, உங்க ரெண்டு பேர் பிரச்சனையை நீங்களே பார்த்துக்கோங்க. ஆஃபீஸ்ல இருந்து வந்து பத்து நிமிஷம் ஆகுது, இன்னும் உட்காராம அப்படியே நின்றுட்டு இருக்கேன். நான் ரூமுக்கு போறேன். என்ன பிரச்சனையோ நீங்களே பேசி முடிச்சுட்டு ஒரு டீயை போட்டு முடிஞ்சா எடுத்துட்டு வா, இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் தனியா விடு. அம்மா மாமியார் மருமக பிரச்சனையில தயவு செஞ்சு என்னை விழுக்காத. ஆஃபீஸ்ல இருந்து டயர்டா வந்திருக்கேன், நான் என் ரூமுக்கு போறேன்.
என்னடி நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன், நீ திரும்பி உன் புருஷன்கிட்ட ஏதோ குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்க. திரும்ப இந்த பக்கம்.
ஐயோ இந்த கிளவி வேறு கத்துது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி நம்ம ஆயுதத்தை கையில் எடுத்துட வேண்டியதான். அத்தை கொஞ்சம் எந்திரிச்சு நிற்கிறீங்களா?
என்னடி நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன், பக்கத்தில் வந்து எந்திரிச்சு நிற்கிறீங்களான்னு சொல்கிற. ஏன் ஏதாவது தலையில் ஏதாவது போடலான்னு பார்க்குறியா என்ன?
ஒரு நிமிஷம் எந்திரிங்க அத்தை சொல்கிறேன்.
அதான் எந்திரிச்சிட்டல, என்ன சொல்லு?
அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, இன்னொரு தடவை இந்த தப்பு நடக்காது, என்னை மன்னிச்சிருங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை, தெரியாமல் பண்ணிட்டேன்.
அடி லூசு, கால்ற விழுகிற முகரைய பாரு. எல்லாரும் குப்புற வந்து மன்னிப்பு கேட்காங்க, நீ என்ன மல்லாகப்படுத்தி மன்னிப்பு கேட்குறியே என்ன?
ஐயோ அவசரத்தில் குப்புற விழுகாமல் மல்லாக்க விழுந்துட்டோமே. அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, இதுக்கப்புறம் இந்த தப்பு நடக்காது. நான் இதுக்கப்புறம் பொறுப்பான மருமகளாக, நல்ல மருமகளாக, ஒரு நல்ல மனைவியாக இருப்பேன். ப்ளீஸ் அத்தை, இதுதான் கட கடைசின்னு நினச்சிக்கோங்க.
ஆத்தாடி உடனே காலெல்லாம் வந்து விழுகுறா. எப்பா இந்த பாவம் நமக்கு எதுக்கு?
எங்கே காலையே காணும், எங்கே ஆளையும் காணும். ஐயோ நம்ம மட்டும் தனியாக படுத்துருக்கோம் போலயே. ஐயோ ஏன் அத்தை நான் மன்னிப்பு கேட்கும்போது எந்திரிச்சு அங்கே போய் நிற்கிறீங்க?
ஏம்மா எனக்கு எதுக்குமா உன் பழியும் பாவமும்? உன் என் காலில் விழுந்து பழி எனக்கு வர்றதுக்கா? தெய்வமே நீ போமா போ, போய் வேலையை பாரு. நான் ஒன்றும் கோச்சுக்கல, நான் மன்னிக்கிற அளவுக்கு பெரிய மனுஷி இல்லைம்மா, ஆளை விடு. இவ ஏதாவது தப்பு பண்ணி கேட்கலான்னு பார்த்தா நம்மளை மண்டை குடைச்சல் ஆக்கி விட்றாளே. ஐயோ இவளை வச்சு நம்மளை சமாளிக்க முடியாதுப்பா.
இப்போ நான் என்ன கேட்க போனேன்? பண்ணின தப்புக்கு மன்னிப்பு தானே கேட்க போனேன். இப்படி பயந்து ஓடுறாங்க. சரி விடுங்க, பார்த்துப்போம். நாளைக்கு வேற வேலைக்கு போகணும். சரி போய் படுப்போம் கொஞ்ச நேரம். ஐயோ இந்த பால் வேற இங்கே இருக்குதே. மறுபடியும் கிளவி திரும்பி வரும்போது இங்கே இருந்தது அவ்வளோதான், இன்னும் பெரிய பிரச்சனையாகும். எடுத்து கொண்டு போய் கிச்சன்லேயே வச்சிருவோம்.
என்னங்கடி ஆச்சு இன்னைக்கு உங்கள் ரெண்டு பேத்துக்கும்? ஆ, உங்கள் அப்பா வந்தால் தான் சாப்பிடுவேன்னு உட்காந்துருக்கிறீங்க. என்ன ஏதாவது ஃபோன் போட்டு ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லியிருக்கீங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான்.
ஏய் திவ்யா, ஒழுங்கா அம்மாட்ட சொல்லிடலாண்டி. அப்புறம் அப்பா வந்ததுக்கப்புறம் நமக்கு தான் அடி விழுகும் பார்த்துக்க.
ஏ லூசு, இப்போ சொன்னாதாண்டி நல்லா அடி விழுகும். அப்பா வந்ததுக்கப்புறம் சொன்னால் அப்பா இருப்பார்ல, அம்மா அடிக்க மாட்டா, கொஞ்சம் பேசாம இரு.
அக்காலும் தங்கச்சி திருட்டு மொழி முழிக்காதீங்க, உண்மையை சொல்லிடுங்க. அப்புறம் நானே கண்டுபிடிச்சேன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. என்ன பண்ண நீங்கள்? எதுக்கு சாப்பாடு வேணாம்? டெய்லி ஏழு மணிக்கெல்லாம் பசிக்குதும்பீங்க. இன்னைக்கு மணி ஒம்பது ஆச்சு. உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ? ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அப்பா வந்ததுக்கப்புறம் சேர்ந்து சாப்பிட்லான்னா. எப்பாவது ஒரு நாள் தானே முழிச்சிட்ருக்கோம். இல்லைன்னா ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு அப்பா வரதுக்குள்ளே தூங்கிடுவோம். இன்னைக்கு தூக்கம் வரல, அதனால தான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்க போல இருக்கு.
ஐ அப்பா வந்துட்டார், அப்பா வந்துட்டாரு.
ஐ சொன்ன மாதிரியே வாங்கிட்டு வந்துட்டார் போலயே. ஜாலி ஜாலி. வாங்க வாங்க. என்ன இன்னைக்கு இவ்வளோ நேரம்? ஏம்மா என்ன இது கையில் பையே?
அதுவா பாக்கியா, வர வழியில என் ஃப்ரெண்டை பார்த்தேன். அவன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வரதுக்குள்ளே லேட்டாக போச்சு. அதுக்கப்புறம் இவனுங்க தான் ஃபோன் பண்ணிட்டாங்களே சாயந்தரமே. அதனால தான் ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன்.
ஓஹோ, இப்போதானே தெரியுது எலி எதுக்கு அம்மனமாக ஓடுதுன்னு. அக்காலும் தங்கச்சியும் ஒரு மணி நேரமாக குத்த வச்சு உட்காந்துட்டு இருக்கீங்க. ஏண்டி சாப்பிடல என்ன விஷயம்னு கேட்குற, வாயே திறக்கல. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு இந்த வேலையை பண்ணியிருக்கீங்களா ரெண்டு பேரும்?
ஏன் பாக்கியா, எதுக்கு இப்போ அதுங்களை திட்டிட்டு இருக்க? என்னாச்சு?
அவளுங்க வாங்கிட்டு வர சொன்னால் நீங்கள் வாங்கிட்டு வந்துடுவீங்களா மனுஷா? ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்க மாட்டீங்களா ஃபோன் பண்ணி?
இப்போ எது கோபப்படுற? ஒரு நாளைக்கு தானே, ஏன் பசங்களை திட்டுற?
ஏண்டி உங்கள் அப்பாவுக்கு மட்டும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கீங்களே ஹோட்டலில் வாங்கிட்டு வர சொல்லி, இதை முன்னாடியே என்கிட்ட சொல்ல வேண்டியதானே? நான் சமைக்காமையாவது இருந்திருப்பல. இப்போது சமைச்சதெல்லாம் நான் என்ன பண்ணுறது? இப்படி அவங்க கேட்குறதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. உங்களுக்கு ஃபோன் பண்ணதே எனக்கு இப்போ தான் தெரியும்.
என்னம்மா கண்ணுங்களா? ஆ, அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்றது இல்லையா? உங்களுக்கு வெளியில சாப்பிடும் போல இருந்தா அம்மா கிட்ட சொன்னா அவளே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல போறா. அம்மாவுக்கு தெரியாம ஏன் இப்படிலாம் பண்றீங்க? பாவம் பாரு, இப்போ நைட்டு சாப்பாடும் ரெடி பண்ணி அவளுக்கு தானே கஷ்டம்.
இல்லைப்பா சொல்லலாம் தான் பார்த்தோம். அன்னைக்கு சொன்னதுக்கே அவள் திட்டுனா, இப்போ இன்னைக்கு ஃபோன் பண்ணி வெளியில் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுமானா இன்னும் திட்டுவா. அதனால தான் சொல்லாமல் விட்டுட்டோம்.
ஓஹோ, உனக்கு அந்த அளவுக்கு தைரியம் வந்துருச்சாப்போ? ஏம்மா ஒரே ஒரு நாள் தானம்மா, சமைச்சதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் சாப்பிட்டுக்கலாமா? ஏம்மா இப்போ கோவப்படுற? ஓஹோ, எனக்கே அறிவுரை சொல்கிற அளவுக்கு நீங்களாம் வளர்ந்துட்டீங்கல்ல. சரி சரி, உங்கள் அப்பா வாங்கிட்டு வந்ததை வச்சு சாப்பிடுங்க. சமைச்சதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைங்க. எனக்கு சோறு வேணாம் ஒன்றும் வேணாம், நான் போய் படுக்கிறேன். உங்கள் மகளுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டுட்டு வாங்க, சரியா? நான் போகிறேன்.
ஏ பாக்கியா இரு, உனக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு பிடிக்குமே என்ன முனியாண்டி விலாஸ் கொத்து பரோட்டால வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ என்ன இப்படி கோச்சிக்கிட்டு போற? அப்போ அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருட்டா?
ஐயையோ, கொத்து பரோட்டால வாங்கிட்டு வந்திருக்காரா? அதுவும் முனியாண்டி விலாசு. ஐயோ, சொல்லும் போது நாக்கு ஊறுதே. நம்ம வேற அவசரப்பட்டு கோவப்பட்டுட்டோமே. இப்போ என்ன பண்ணுறது? என்னங்க உண்மையாவா முனியாண்டி விலாஸ்ல இருந்தா கொத்து பரோட்டா வாங்கிட்டு வந்தீங்க? ஏங்க அதை வந்தோடனே சொல்லியிருக்கலாம் இல்லைங்க. ஃபஸ்ட்டு பைய கொண்டாங்க, கையிலேயே வச்சுட்டு இருப்பாரு. வந்து அரை மணி நேரம் ஆக போகுது. சூடாக சாப்பிட்டாதான் நல்லாயிருக்கும்.
என்னடி இது, அம்மா அந்த கத்து கத்துனா இப்போ இப்படி ஆயிட்டாளே.
அப்பாவுக்கு தெரியாத அம்மாவை சமாதானப்படுத்துறதுக்கு. எப்படியோ விடு, இந்த இதில் நம்மளை மறந்துட்டால.
நீ எங்க சொல்ல விட்ட பாக்கியா, ஒரே கோபம் தான் வருது. சரி போ, போய் வச்சு எடுத்துட்டு வரியா, சாப்பிடுவோம்.
சரிங்க சரிங்க, சும்மா தாங்க. சரி உட்காருங்க, கை கால் மூஞ்சி கழுவிட்டு வந்து அப்படியே உட்காருங்க. நான் இந்த எல்லாத்தையும் தட்டில் போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஏண்டி ரெண்டு பேர் வாங்கிட்டு வர சொல்லிட்டு ஏண்டி இப்படி குத்துக்கல் மாதிரி உட்காந்துருக்கீங்க? வாங்க கிச்சனுக்கு என் கூட. ஆ அப்படியே அந்த சால்னாலாம் பிரித்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி எடுத்துகிட்டு வாங்க. நான் தட்டெல்லாம் விளக்கி கொண்டுட்டு வரேன். வாங்க போகலாம். ஆகா ஆகா, வாசனையே மூக்க தொலைக்குதே. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். எவ்வளோ நாளாச்சு முனியாண்டி விலாஸ் கொத்து பரோட்டா சாப்பிட்டு. பரவாயில்ல, இட்லி சுட்ட இட்லி சாம்பார் சட்னியாக எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதான். கெட்டு போனாலும் பரவாயில்ல, காலைல தூக்கி ஊற்றிப்போம்.
ஏமா அவளுக்கு தானே கஷ்டம். எனக்கு ஒரு ஃபோன் போட்டீங்கல்ல, அவகிட்ட கொஞ்சம் சொல்ல வேண்டியதானே. பாரு இப்போ அவளுக்கு கோவம் வந்துருச்சு. எப்படியோ எனக்கு எப்படியோ சமாளிச்சிட்டேன். சரி அவ வர சொல்றாள், எதுக்கு உட்காந்துருக்கீங்க? ரெண்டு பேரும் எந்திரிச்சு உள்ள போங்க.
சரிப்பா சரிப்பா, அதான் அம்மா சமாதானம் ஆயிட்டால.
அம்மாவே எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாப்பா. நீங்களும் கை கழுட்டு வந்து உட்காருங்க, சாப்பிடுவோம்.
ஏம்மா எப்போ பாரு ஏன் நீ கொத்து பரோட்டாவே சாப்பிட்டுட்டு இருக்க? உனக்கு பரோட்டா பிடிக்காதா?
நானும் உங்களை மாதிரி தான் பரோட்டா தான் எனக்கும் பிடிக்கும். ஒரு நாள் சண்டை போட்டு சமாதானம் பண்ணுறதுக்காக உங்கள் அப்பா எனக்கு கொத்து பரோட்டா முனியாண்டி விலாஸ்லேருந்து வாங்கிட்டு வந்தார். அன்னைக்கு நாக்கில் ருசி ஓட்டினது தான் இன்னும் போக மாட்டேங்குது.
சரி சரி, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்ல கண்ணுங்களா, நீங்களாம் சாப்பிட்டு சீக்கிரம் படுங்க.
ஏங்க நானும் சொல்லணுன்ட்டு இருந்தேன். நாளைக்கு லட்சுமி வயலுக்கு நாற்று நடுற வேலை இருக்குது கூப்பிட்ருக்கா. அதனால நாங்கள் எல்லாரும் போகிறோம். ஒரு எட்டு மணிக்கெலாம் போகணுங்க. என்ன போயிட்டு வந்துட்டுங்களா? உங்ககிட்ட சொல்லாமே வரேன்னு சொல்லிட்டேன்.
அப்படியா? நாளைக்கு வேற எனக்கு வேலை இருக்குதே, பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவு தான். சாப்பாடு வேலை செய்யணும், என்ன பண்ண போற? ரெடி பண்ண முடியுமா எட்டு மணிக்குள்ள? இல்லை நாங்கள் வெளில சாப்பிட்டுக்கவா?
ஏங்க இப்போ வச்ச இட்லி சட்னி சாம்பார்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடுறேங்க. நாளைக்கு காலைல சூடு பண்ணி வச்சுட்டு போகிறேன் வெளியில் எடுத்து. அதை காலைல சாப்பிட்டுக்காங்க. இவனுங்களுக்கு நான் எப்படியாவது வந்து ஏதாவது செஞ்சு கொடுத்துட்றேன். நீங்கள் வேணால் வெளியில் சாப்பிடுங்க. இல்லை நான் ரெடி பண்ணிட்டேன்னா ஃபோன் போடுறேன். நீங்கள் மதியமாக வீட்டுக்கு வந்துடுறீங்களா?
சரி பாக்கியா, சரி ஏதோ ஒரு பண்ணு பார்த்துக்கலாம்.
சரி சரி, பரோட்டா வேற ரொம்ப ஆறிடுச்சு போல இருக்கே. சாப்பிடுங்கடி சாப்பிடுங்க சீக்கிரம் எல்லாரும்.
என்ன நெட்டச்சி காலங்காத்தால கையில் தூக்கும் கையுமா வந்து நிற்கிற?
அத்தை இங்கே தான் நிற்கிறீங்களா? சரி அத்தை, எனக்கு வேலை இருக்குத்த, வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
என்னம்மா வேலை உனக்கு காலையிலேயே? கையில் என்ன தூக்கு?
அதுவா அத்தை, நம்ம லட்சுமி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வயலில் நாற்று நடணுமா நேற்று கூப்பிட்டுருக்காங்க, பாக்கியா அக்கா சொன்னாங்க, அதான் நாங்கெல்லாம் போகிறோம். கையிலையா? மதியத்துக்கு சாப்பாடு வேணும்ல, அதனால தான் சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போகிறேன்.
அட கடவுளே, ஆள் வேற ஆளே கிடைக்கலன்னா லட்சுமி உன்னை கூப்பிட்டா ஆ, நாற்று நட்ட மாதிரி தாம்மா. சரிம்மா சரி, பார்த்து கிளம்பு. ஆமா உன் புருஷன்கிட்ட சொன்னியா?
ஆ சோமு கிட்ட சொல்லிட்டேன் அத்தை, நைட்டு தூங்கும் போதே சொல்லிட்டேன், அவரும் சரின்ட்டார் அத்தை. சரி நான் போயிட்டு வரட்டுங்களா?
சரிம்மா, ஆ நீ கிளம்பு கிளம்பு.
அத்தை மொத மொத வேலைக்கு போகிறேன், உங்கள் நல்ல வாயால் நாலு வார்த்தை சொல்லி அனுப்புங்களேன். காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலான்னு தான் பார்க்குறேன், ஆனால் நீங்கள் தான் காலில் விழ விட விட மாட்டேங்கிறீங்களே.
அம்மாடியோ கொஞ்சம் தள்ளியே நின்னுப்போம். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. நீ நல்லபடியாக போய் நாற்றை நட்டுட்டு வாம்மா. ஆ சரி போயிட்டு வா. இன்னைக்கு வயலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. இதுக்கு பார்க்குற வேலைக்கு சோறு வேற. சரி சரி, எங்கிட்ட உருப்படியாக எதையாவது பண்ணிட்டு வந்தா சரிதான். இல்லை அங்கே ஏதாவது பண்ணி லட்சுமி வீட்டுக்கு சண்டைக்கு வராமல் இருந்தால் சரி. இந்த சோமு பையனும் வேலைக்கு போக சொல்லியிருக்கான். அவளை பற்றி அவனுக்கு தெரியாது போல இருக்கே. சரி, எதா இருந்தாலும் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே ஏதாவது தெரியும்.
ஏ பாக்கியா அக்கா, லட்சுமி அக்கா வயல் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை நெட்டவள்ளி, நான் எங்கே இந்த பக்கம் வந்திருக்கேன். அப்படியே நட, அவங்க தான் நிப்பா, ஆள் தெரியும்ல, கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ ஆ லட்சுமி அக்கா ஹைட்டுக்கு நல்லா கண்டுபிடிச்சிடலாம் போங்க. சரி வாங்க, அப்படியே பக்கத்தில் எங்கேயாவது கேட்போம். ஆமாம் கீதாக்கா, நீங்கள் என்ன கையில் எதுவும் எடுத்துகிட்டு வரலையா? சாப்பாடுங்க?
அதான் நீங்கள் மூணு பேர் கொண்டுட்டு வரீங்கல்ல, அப்புறம் எதுக்கு நான் தனியாக கொண்டு? ஆள் ஆளுக்கு ஒரு கை கொடுங்க போதும்.
ஆ நீ இப்படி ஓசி சோறு சாப்பிட்டே எல்லாம் பார்க்குற, பொழைச்சிக்குவ போ.
ஆ இது என்ன லட்சுமியே எதிர்க்க வரா?
ஆ வா நெட்டவள்ளி, கீதா, மல்லிகாம்மா, பாக்கியாக்கா, வாங்க எல்லாரும் வாங்க. என்ன லட்சுமி அக்கா விருந்தாளி கூப்பிட்ட மாதிரி வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்க? இல்லை இல்லை, உங்களுக்கு வழி தெரியாது, அதனால தான் நானே கூட்டிட்டு வரலான்னு வந்தேன். கரெக்டாக நீங்களே வந்துட்டீங்களே. இந்த பக்கத்து வயல் தான், வாங்க போவோம். என்ன லட்சுமி, இன்னும் ரெண்டு ஆள் தேவைன்னு கேட்ட, யாராவது பாத்தியா? ஆ ஆமாம் பாக்கியாக்கா, எங்கள் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சவங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்கக்கா. ஆள் கரெக்டாக இருக்குதுக்கா இப்போ. ஆ சரிம்மா சரிம்மா, சரி நடங்க போவோம், லேட் ஆகிட போகுது.